Welcome to Lanka Today News. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். அரபிக் கடலில் ஒரு பில்லியன் டாலர் மதிப்புள்ள போதைப் பொருள் பறிமுதல். உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்கும் ஒப்பந்தத்தை ரத்து செய்த கனடா. சட்டவிரோதமாக நுழைந்தமை இங்கிலாந்தில் சிக்கலில் இலங்கை தமிழர் ஒருவர். வெள்ளை மாளிகையில் மோதிய வாகனம். இரண்டு பஸ்கள் நேருக்குநேர் மோதி கோர விபத்து, நாற்பத்தி ஆறு பேர் பலி. பெட்ரோல் ஏற்றிச் சென்ற டேங்கர் லாரி வெடித்து விபத்து, முப்பத்தி ஐந்து பேர் பலி. செர்பியா நாடாளுமன்றம் அருகே துப்பாக்கிச் சூடு, அதிர்ச்சி சம்பவம். ஐம்பது வருட கபாலா முறையை நீக்கிய சவுதி அரேபியா, மகிழ்ச்சியில் புலம்பெயர் தொழிலாளர்கள். இனி விரிவான செய்திகள். கிழக்கு ஆப்பிரிக்காவில் அமைந்துள்ள நாடு உகாண்டா. இந்த நாட்டின் தலைநகர் காம்பாலாவில் இருந்து குலு நகருக்கு நேற்று இரவு பேருந்து சென்று கொண்டிருந்தது. அந்த நெடுஞ்சாலையில் வேகமாக வந்த மற்றொரு பேருந்து இந்த பேருந்து மீது நேருக்கு நேர் மோதியிருக்கிறது. மேலும் சாலையில் சென்று கொண்டிருந்த மேலும் சில வாகனங்கள் மீதும் அடுத்தடுத்து மோதி விபத்துக்கு உள்ளாகியிருக்கின்றது. இந்த கோர விபத்தில் நாற்பத்தி ஆறு பேர் பலியாகியிருக்கின்றனர். மேலும் பலர் படுகாயமடைந்ததாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. தகவல் அறிந்து விரைந்து சென்ற மீட்புக் குழுவினர் படுகாயமடைந்தவர்களை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதித்திருக்கின்றனர். மேலும் இந்த விபத்து தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். உகாண்டாவில் கடந்த ஆண்டு சாலை விபத்தில் ஐயாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேற்கு ஆப்பிரிக்காவில் அமைந்துள்ள நாடு நைஜீரியா. இந்த நாட்டின் லாகோஸ் மாகாணத்திலிருந்து நைஜர் மாகாணத்திற்கு டேங்கர் லாரியில் நேற்று பெட்ரோல் கொண்டு செல்லப்பட்டது. நைஜர் மாகாணத்தின் கட்சா பகுதியிலுள்ள சாலையில் சென்று கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்த லாரி சாலையில் கவிழ்ந்து விபத்துக்கு உள்ளாகியிருக்கின்றது. இதனால் டேங்கர் லாரியில் இருந்த பெட்ரோல் கசிந்து வெளியேறியிருக்கிறது. அப்போது ஏற்பட்ட தீ விபத்தில் டேங்கர் லாரி வெடித்து சிதறியிருக்கிறது. இந்த சம்பவத்தில் சாலையோரம் நின்று கொண்டிருந்தவர்கள், வாகனங்களில் பயணித்தவர்கள் என முப்பத்தி ஐந்து பேர் பலியாகியிருக்கின்றனர். மேலும் பலர் படுகாயமடைந்திருக்கின்றனர். தகவல் அறிந்து விரைந்து சென்ற மீட்புக் குழுவினர் படுகாயமடைந்தவர்களை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதித்துள்ளனர். மேலும் இந்த விபத்து குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்கும் ஒப்பந்தத்தை கனடா அதிகாரப்பூர்வமாக ரத்து செய்துள்ளது. புதுப்பிக்கப்பட்ட இலகுரக கவச வாகனங்களை வழங்கும் ஒப்பந்தம் அதிகாரப்பூர்வமாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக கனடாவின் பாதுகாப்பு அமைச்சர் டேவிட் மெக்ஜின்டி பாராளுமன்ற குழுவில் தெரிவித்திருக்கின்றார்.
ஒப்பந்தத்தின் நிதி விவகாரங்களை கனடிய கமர்ஷியல் கார்ப்பரேஷன் என்ற அரசு கழகம் மேற்கொள்ள வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டது. ஒப்பந்தத்தின் மதிப்பு இருநூத்தி ஐம்பது மில்லியன் கனடிய டாலர் வரை இருக்கும் என மதிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்த திட்டம் கடந்த கோடை காலத்திற்கு பிறகு அரசு அறிக்கைகளிலிருந்து திடீரென நீக்கப்பட்டதால் அதன் நிலைமை குறித்து சந்தேகம் எழுந்திருக்கின்றது. இன்று வரை அந்த ஒப்பந்தத்தின் நிலை குறித்து பாதுகாப்புத்துறை அல்லது சிசிசி எந்த விளக்கமும் வழங்கவில்லை. அந்த நிறுவனத்துடன் இருந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்வதற்கான தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது என பாதுகாப்பு அமைச்சர் மெக்ஜின்டி தெரிவித்திருக்கின்றார். இந்த தீர்மானத்திற்கான காரணங்களை இப்போது விவரிக்க முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐரோப்பாவில் அமைந்துள்ள நாடு செர்பியா. இந்த நாட்டின் தலைநகர் பெல்கிரட்டில் அந்த நாட்டு நாடாளுமன்றம் அமைந்திருக்கின்றது. இந்த நாட்டின் அதிபராக அலெக்சாண்டர் யுசிக் செயல்பட்டு வருகிறார். இதனிடையே செர்பியாவில் அதிபருக்கு எதிராக போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. அதேவேளை அதிபரின் கட்சியை சேர்ந்தவர்கள் அவருக்கு ஆதரவாக போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இதனிடையில் அதிபர் அலெக்சாண்டருக்கு ஆதரவாக அந்த நாட்டு நாடாளுமன்றம் அருகே கூடாரம் அமைக்கப்பட்டு சிலர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். அந்த பகுதிக்கு இன்று வந்த சிலர் அங்கிருந்தவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் ஐம்பத்தி ஏழு வயதான முதியவர் படுகாயமடைந்திருக்கின்றார். உடனடியாக விரைந்து சென்ற பாதுகாப்பு படையினர் முதியவரை அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதித்திருக்கின்றனர். மேலும் துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு தப்பியோடிய நபர்கள் குறித்து தீவிர விசாரணை நடத்தப்பட்டு வருகின்றது. நாடாளுமன்றம் அருகே நடந்த இந்த துப்பாக்கிச் சூடு சம்பவம் அந்த பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டை பயங்கரவாத தாக்குதல் என அதிபர் தெரிவித்திருக்கின்றார். இங்கிலாந்து சவுத்தாம்டனில் முப்பத்தி ஏழு வயதான இலங்கை தமிழர் ஒருவர் நீதிமன்ற விசாரணையை எதிர்கொள்வதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. பிரித்தானியாவுக்குள் சட்டவிரோதமாக நுழைந்தமை மற்றும் ஒருவர் மீது தாக்குதல் நடத்தியதாக கூறப்படும் சம்பவம் என்பன தொடர்பில் குறித்த இலங்கை தமிழர் குற்றச்சாட்டை எதிர்கொள்கின்றார். குடிவரவு குற்றம், அநாகரிகமான வெளிப்பாடு மற்றும் பொது ஒழுங்கு உள்ளிட்ட குற்றங்களுக்காக முப்பத்தி ஏழு வயதான அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நீதிமன்றத்தில் முன்னிலையான அவர் தம் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டை மறுத்திருக்கின்றார். இதையடுத்து விசாரணையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் பத்தாம் தேதிக்கு ஒத்திவைத்த நீதிபதி விசாரணைக்கு முந்தைய முன்விளக்க மாநாட்டு விசாரணையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் பதினைந்து அன்று நடத்தவும் உத்தரவிட்டதாக கூறப்படுகிறது. செவ்வாய்க்கிழமை இரவு வெள்ளை மாளிகைக்கு வெளியே பாதுகாப்பு வாயிலில் வாகனம் மோதி விபத்துக்கு உள்ளாகியிருக்கின்றது. இதன்போது ஜனாதிபதி ட்ரம்ப் வெள்ளை மாளிகையில் இருந்தார் என தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. வெள்ளை மாளிகைக்கு வெளியே உள்ள பாதுகாப்பு வாயிலில் ஒரு நபர் வாகனத்தை ஓட்டிச் சென்றதாக ரகசிய சேவை ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. பதினேழாவது மற்றும் இ தெருக்களின் மூலையிலுள்ள வாயிலில் இரவு பத்து முப்பது மணிக்கு பிறகு நடந்த விபத்துக்கு பிறகு அந்த நபர் உடனடியாக கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
வாஷிங்டனின் பெருநகர காவல்துறையின் அதிகாரிகள் மற்றும் அதிகாரிகளின் சோதனைகளுக்கு பிறகு வாகனம் பாதுகாப்பானதாக கருதப்பட்டதாக ரகசிய சேவை தனது அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றது. ஓட்டுநரை பற்றிய எந்த விவரங்களையும் வெளியிடவில்லை. விபத்து வேண்டுமென்றே நடந்ததா அல்லது ஓட்டுநர் ஏன் வெள்ளை மாளிகையை அணுகினார் என்பது உடனடியாக தெரியவில்லை. வெள்ளை மாளிகை பூட்டப்பட்ட நிலையில் வைக்கப்படவில்லை என்றும், ஆனால் போலீசார் வாகனத்தை இழுத்துச் செல்லும் வரை வாயிலுக்கு செல்லும் சாலை மூடப்பட்டிருக்கும் என்று ரகசிய சேவை மேலும் குறிப்பிட்டுள்ளது. அரபிக்கடலில் பயணித்த இரண்டு கப்பல்களிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு பில்லியன் டாலர் மதிப்புள்ள போதைப்பொருள் கப்பலை பாகிஸ்தான் கடற்படை கைப்பற்றியுள்ளது. பாகிஸ்தான் கடற்படை சவுதி கடற்படை தலைமையிலான ஒருங்கிணைந்த கடல்சார் படையின் நடவடிக்கையில் குறித்த தொகை கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையின் முதல் சோதனை கடந்த பதினெட்டாம் தேதி மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகின்றது. குறித்த கப்பலில் இரண்டு தொன்களுக்கும் அதிகமான போதைப் பொருள் இருந்ததாகவும் அதன் மதிப்பு எண்ணூற்றி இருபத்தி இரண்டு மில்லியன் டாலருக்கும் அதிகம் எனவும் மதிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் இரண்டு நாட்களுக்கு பிறகு பாகிஸ்தான் கடற்படை மற்றும் ஒரு கப்பலையும் கப்பலை கைப்பற்றியிருக்கிறது. இதன்போது அதில் நூற்றி நாற்பது மில்லியன் டாலருக்கும் அதிகமான மதிப்புள்ள முன்னூற்றி ஐம்பது கிலோகிராம் ஐஸ் மற்றும் ஒரு மில்லியன் மதிப்புள்ள ஐம்பது கிலோகிராம் கொக்கெயின் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அதன்படி அரேபிய கடலில் இந்த இரண்டு நடவடிக்கைகளிலும் பாகிஸ்தான் கடற்படை தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு மில்லியன் டாலர்களுக்கும், அதாவது கிட்டத்தட்ட ஒரு பில்லியன் டாலர் மதிப்புள்ள போதைப் பொருட்களை மீட்டிருக்கிறது. இருப்பினும் இந்த சோதனைகள் தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிக்கையை கூட்டு கடல்சார் படை இன்று ஊடகங்களுக்கு வெளியிட்டிருக்கிறது. ஐம்பது வருட கபாலா முறையை சவுதி அரேபியா நீக்கியது புலம்பெயர் தொழிலாளர்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியா போன்ற பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் சவுதி அரேபியா உள்ளிட்ட வளைகுடா நாடுகளில் பணியாற்றி வருகின்றனர். குறிப்பாக சவுதி அரேபியாவில் உள்ள மொத்த மக்கள் தொகையில் நாற்பத்தி இரண்டு சதவீதம் பேர் புலம்பெயர் தொழிலாளர்கள் ஆவார்கள். அதாவது சுமார் பதிமூன்று புள்ளி நான்கு மில்லியன் பேர். இதில் இரண்டு புள்ளி ஆறு மில்லியன் பேர் இந்தியர்கள் ஆவர். இந்த நிலையில் புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய அறிவிப்பு ஒன்றை சவுதி அரேபிய அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறது. இளவரசர் முகமது பின் சல்மான் தொலைநோக்கு திட்டம் இரண்டாயிரத்தி முப்பது என்ற பெயரில் நாட்டில் பல்வேறு சீர்திருத்தங்களை மேற்கொண்டு வருகிறார். இதன்படி ஐம்பது ஆண்டு காலமாக இருந்த கஃபாலா நடைமுறையை முடிவுக்கு கொண்டு வருவதாக அறிவித்துள்ளது. ஸ்பான்சர் என்பதன் அரபு சொல்லே கஃபாலா ஆகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு கஃபாலா முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த முறை மூலம் சவுதி அரேபியாவுக்கு வரும் தொழிலாளர்களின் விசா, தங்குமிடம், வேலை மாற்றம் ஆகியவற்றை ஸ்பான்சர் செய்யும் முதலாளி கட்டுப்படுத்துகிறார். முதலாளியின் அனுமதி இல்லாமல் தொழிலாளர்கள் வேறு வேலைக்கு செல்வதோ நாட்டை விட்டு செல்வதோ முடியாத காரியமாகும்.
இந்த நடைமுறை மூலம் தொழிலாளர்கள் சுரண்டப்படுவதாக நீண்ட காலமாக விமர்சிக்கப்பட்டு வந்தது. தற்போது இந்த கபாலா நடைமுறை நீக்கப்பட்டுள்ளதன் மூலம் ஊழியர்கள் வேலையை மாற்றுவது மற்றும் சொந்த நாட்டுக்கு செல்வது குறித்து அவர்களே முடிவெடுக்க முடியும். சவுதி அரேபியாவின் இந்த முடிவை இந்திய தொழிலாளர் அமைச்சர் மன்சுக் மாண்டவியா மற்றும் இந்திய வெளியுறவு அமைச்சகம் வரவேற்றிருக்கிறது.